திருபுவனம், கம்பர் நத்தம், அருமலைக்கோட்டை, சூழியகோட்டை ஊராட்சிகளில் உங்களுடன் ஸ்டாலின் பொதுமக்கள் சிறப்பு குறைதீர்ப்பு முகாம். தஞ்சை மாவட்டம் அம்மாபேட்டை ஒன்றியம் திருபுவனம், கம்பர் நத்தம், அருமலக்கோட்டை, சூழியகோட்டை ஊராட்சிகளுக்கான உங்களுடன் ஸ்டாலின் பொதுமக்கள் சிறப்பு குறைதீர்ப்பு முகாம் சாலிமங்கலம் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு பாபநாசம் தாசில்தார் பழனிவேலு தலைமை வகித்தார். முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயந்தி கோவிந்தராஜன் முன்னிலை வகித்தார். அம்மாப்பேட்டை வட்டார வளர்ச்சி அலுவலர் நந்தினி அனைவரையும் வரவேற்று பேசினார். முகாமில் அம்மாப்பேட்டை தெற்கு ஒன்றிய செயலாளர் PS Kumar கலந்து கொண்டு பொதுமக்களிடம் இருந்து கோரிக்கை மனுக்களை பெற்று நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்கள் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள், ஊரக வளர்ச்சித்துறை, வருவாய்த்துறை உட்பட பல துறை சார்ந்த அலுவலர்கள் கலந்து கொண்டனர். முகாமில் திருபுவனம், கம்பர் நத்தம், அருமலைக்கோட்டை, சூழியகோட்டை ஊராட்சியை சேர்ந்த கிராம மக்கள் கலந்து கொண்டு வருவாய்த்துறை, மின்சாரத்துறை, மாற்றுத்திறனாளிகள் துறை, சமூக நலத்துறை, ஆதி திராவிட நலத்துறை உட்பட பல துறைகளை சார்ந்த பல்வேறு கோரிக்கை மனுக்களை அளித்து பயனடைந்தனர்.
ரெண்டு கையில வாங்கிக்கோங்க.
ரெண்டு கையிலையும் கொடுங்க. இங்க பாருமா, இப்ப பாருமா.
திரும்பி பா.
இல்ல, போன் கரெக்டா தெரியுது.
முன்னாடி போகாதீங்க, முன்னாடி போகாதீங்க, முன்னாடி போகாதீங்க.
இருங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.